வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு ரிஷபம் குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது கடந்த 1/5/2024 நடந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் தாங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக குரு அமரப்போகிறார். இது சுக்கிரனுடைய வீடு இல்லைங்களா? கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெயர், புகழ், பொருளாதாரம், கண்டிப்பாக செய்தொழில் முன்னேற்றம், இது நாள் வரைக்குமே ரொம்ப கடினமான சூழ்நிலையை தான் எதிர்கொண்டுட்ருக்கிறீங்க, அதில் சந்தேகமே இல்லை. இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து கொஞ்சம் அடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ரிலீஃப் கொடுப்பாரு. அதில் எல்லாமே ரொம்ப நன்மை நடக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக காரிய சித்தி உண்டு என்பதில் ஐயமில்லை. அதே போல் குழந்தைகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணியிருந்தால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கான காரியங்களை செய்து முடிக்க வல்லமையை இறைவன் கொடுப்பார் என்பதிலும் ஐயமில்லை. ஒரே ஒரு நெகட்டிவ் இந்த ரிஷபத்துக்கு ஜென்மகுரு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்ன தரப்போகிறாருன்னா உடல் நல கோளாறு. சரிங்களா? கண்டிப்பாக உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையில் ரிஷபராசிக்காரர்கள் உள்ளனர் என்பதே உண்மை. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உடம்புல ஏற்பட்டால் கூட உடனடியாக மருத்துவ ஆலோசனையை அணுகுவது என்பது மிகுந்த சிறப்பை தரும். அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய மருத்துவ செலவுகளுக்கு வழிவகுக்கும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட உடல் நலனில் எப்பொழுதும் அக்கறை தேவை என்பதை உணர்த்தும் வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கும். அதே போல் கடன் கட்டக்கூடிய ஒரு தெம்பை இந்த குரு கண்டிப்பாக கொடுப்பார். வேளையில் புதிய கடன்கள் வாங்காமல் இருப்பது என்பது புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகளையே வழங்கக்கூடும். சிறு சிறு காரிய தடைகள் இருந்தாலும் இறுதி வெற்றியானது உங்களுக்கானது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளவும். எனக்கு நிறைய காரிய தடைகள் ஏற்படுது, நிறைய என்ன சொல்கிறது ஃபெயிலியர்ஸையே நான் சந்திச்சிட்ருக்கிறனால மன உளைச்சல் ஆகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் மல்லிகைப்பூ சரம் வாங்கி அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு கொடுத்து வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.